முதல் முறையா வேர்ல்ட் ரெஸ்லிங் தமிழ் சேனலுக்கு வர்றீங்களா? ரெஸ்லிங்கை பத்தின நியூஸை தமிழ்ல கேட்டு தெரிஞ்சுக்கொள்ள ஆசைப்படுறீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தாலும் பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும்.
Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். இப்போ இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி, இந்த மாதிரியான வீடியோ கொஞ்ச நாளா வந்திருக்காது. அதுக்கு நிறைய வேலை இருந்துச்சு. அது இல்லாம ஆல்ரெடி வேற ஒரு சேனல் வச்சிருக்கேன். பார்த்த படத்துக்கு ரிவ்யூவே என்னால எடுத்து போட முடியல, ரொம்பவே வேலை இருந்துச்சு. அதனால இந்த வீடியோ வரல. மற்றபடி எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து தொடர்ந்து கிடைச்சிருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா 4-5 இமேஜஸ் இருந்தா போதும், எங்க வேணாலும் உட்காந்து பேசலாம். இதுனா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேமராவை செட் பண்ணணும், மைக் செட் பண்ணணும், அதுக்கப்புறம் பேக்ரவுண்ட் செட் பண்ணணும், லைட்டிங் இருக்கான்னு பார்க்கணும், நிறைய விஷயம் இருக்கு. அதனாலதான் இந்த வீடியோ வந்து ஒரு 2-3 வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ வரல. இதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த வீடியோ வந்து வரும். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் கேட்ட ஒரே ஒரு கொஸ்டின், NEXUS யார் உருவாக்குனது, அதை பத்தி ஃபுல் டீடைலா சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்க. அதே மாதிரி ஷீல்டை யார் உருவாக்குனது, அதை பத்தி ஃபுல் டீடைல் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம அதை பத்தி தான் பார்க்க போறோம். NEXUS vs shield, இது ரெண்டு டீம்ல எது பெஸ்டான டீம், இது ரெண்டுமே எப்படி உருவாக்கப்பட்டது, இது ரெண்டுத்துல எது சக்சஸ் ஆச்சு அப்படின்றத பத்தி ஃபுல்லா பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா NEXUS, அதை பத்தி பார்க்கலாம். NEXUS அப்படின்னும் போது ஒரு கும்பலா ஒரு 5, 6, 7, 8 பேருக்கு மேல குடுகுடுன்னு வருவாங்க, தட தடன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. நமக்கு அதுதான் தெரியும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த NEXUS அப்படின்ற குரூப் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டா, WWEல எப்பவுமே வந்து புதுசா வர ரெஸ்லரை உருவாக்குறதுக்காக தனியா ஒரு ஷோ வச்சிருப்பாங்க. அதுதான் FCW. அதை வந்து பாத்தீங்கன்னா WWE வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல NXT அப்படின்ற ஒரு ஷோவா பேரை மாத்துறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் சீசன்ல வின் பண்ணி வந்தவங்க தான் அந்த NEXUS group. அதுக்கு வந்து அந்த அதுல இருக்க எல்லா ரெஸ்லரையும் தனித்தனியா வந்து இப்போ மெயின் ராஸ்டருக்குள்ள கொண்டு வந்தோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆடியன்ஸ் ஏத்துக்கவே மாட்டான். ஒரு ஒயிட் பேரட் வந்து நேரடியா வந்து ஜான்சனை அடிச்சா ஏத்துக்குவீங்களா? கண்டிப்பா ஏத்துக்கவே மாட்டாங்க. அதுக்கு வின்ஸ் மெக்மேன் ஒரு பிளானை போட்டு ஒரு வேலை என்ன பண்ணலாம், இருக்கிற எல்லா ரெஸ்லருக்கும் ஒரு தலைவனை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் பேரட்டை ஒரு தலைவனா மாத்தி இருக்கிற எல்லா ரெஸ்லரையும் அவர் கூட NEXUS அப்படின்ற ஒரு டீமோட உள்ள இறக்குறாங்க. உள்ள இறக்கும் போது கூட வந்து சாதாரணமெல்லாம் இறக்கல. ஜான்சினாவை வந்து ஸ்டார்டிங் எடுத்த உடனே ஜான்சினாவை தான் வந்து அவங்க அட்டாக் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா திடு திடுன்னு கும்பலா வந்தாங்க. ஜான்சினாவை செம்மடி அடிச்சாங்க. அந்த ஸ்டேஜ் கீஜெல்லாம் அடிச்சு உடச்சு இப்படி பிச்சு திரி போட்டு ஜான்சினாவை முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே சேர்ந்து அடிச்சிட்டாங்க. ஜான்சினாவை ஸ்ட்ரெச்சர்ல தள்ளிட்டு போனாங்க. அப்போ நமக்கு என்ன தோணுச்சு, யாரா இவனுங்க இவ்வளவு பேர் வந்து இப்படி அடிக்கிறானுங்க ஜான்சினாவா அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அத மாதிரி நம்மளை நம்ப வைக்கணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு டீம் தான் NEXUS. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீமா ஃபார்மா இருக்கும். ஒரு பெரிய பெரிய ரெஸ்லரை டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி அடிச்சு அவங்க பெரிய ஆளாக்கி லாஸ்டா அந்த டீமை வந்து உடைச்சு விட்டுறலாம் அப்படின்றத பிளான் பண்ணாங்க. இவன் வந்து பாத்தீங்கன்னா அந்த டீம் நல்லா சக்சஸா தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த டீமை வந்து சிஎம் பங்க் வந்து டேக் ஓவர் பண்றாரு. அதுக்கப்புறம் சிஎம் பங்க் அந்த டீமையை அடிச்சு உடச்சு விட்டுறாரு. ஒட்டுமொத்தமா நெக்ஸஸே இல்லாம ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா NEXUS என்ன ஆச்சுன்னு சொல்லிக்கிட்டா எந்த ரெஸ்லரும் அந்த அளவுக்கு பெரிய ஹைப்புக்கெல்லாம் போல. அதுல இருந்த ஒரு சில ரெஸ்லர்ஸ் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு பெரிய ஹைப்புக்கு போனாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா ஒரு ஆள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரைபேக் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு போனாரு. அதுக்கப்புறம் டேனியல் பிரையன் இப்பவும் WWE இருக்காரு. டேனியல் பிரையன் ஸ்டார்டிங் டைம்ல வந்து அந்த நெக்ஸஸ்ல இருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து சஸ்பெண்ட் ஆகி வெளியில போயிட்டாரு. தொடர்ந்து அவர் நெக்ஸஸ்ல கண்டினியூ பண்ணல. இருந்தாலும் அவரும் நெக்ஸஸ்ல ஒரு மெம்பர் தான். சொல்ல போனா அந்த குறிப்பிட்ட ஒரு சில பேர் தான் இருக்காங்க. இப்போதைக்கு இருக்கிறது டேனியல் பிரையன் மட்டும்தான் அதுல இருக்காரு. அவரும் வந்து பாத்தீங்கன்னா தனியா பிரிஞ்சுட்டாரு. அப்பவே வந்து ஸ்டார்டிங்கே வந்து பாத்தீங்கன்னா தனியா நெக்ஸஸை விட்டு பிரிஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ரெஸ்லருக்கும் பெரிய ஒரு ஹைப்லாம் இல்லாம எல்லாருமே அப்படி தெரிச்சு அங்கங்க பிரிஞ்சு ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சுத்தமா வந்து இந்த NEXUS அந்த டீம் அப்படின்னும் போது வந்து உள்ள வரும்போது ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டீமா வந்து கடைசியில உரு தெரியாம அழிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஷீல்டு எப்படி உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அதே மாதிரி NEXUS மாதிரியான ஒரு டீம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஷீல்டுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க மூணு ரெஸ்லரும் முக்கியமான ரெஸ்லர் மாதிரி வந்து ரொம்பவே டாப்ல இருந்த ரெஸ்லர்ஸ் அப்போ NXTல இவங்க மூணு பேரையும் WWE main ரெஸ்லருக்குள்ள கொண்டு வரணும். எப்படி கொண்டு வர்றது அப்படின்ற மாதிரி பிளான் போட்டாங்க. அதுக்கான சரியான டைம் அமையவே இல்லை. அப்போ வந்து சிஎம் பங்க் வந்து பாத்தீங்கன்னா WWE champion வச்சிருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா அப்போ ஒரு ஹீல் டர்ன் பண்ணிக்கிட்டே சாம்பியன் வச்சிருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் ரெஸ்லரோட மோதும் போது ஏமாத்தி வின் பண்ற மாதிரி தான் காமிப்பாங்க. மேக்சிமம் ரைபேக்கோட ஜான்சனோட விளையாண்ட எல்லா மேட்சுமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஏமாத்தி ஏமாத்தி சிஎம் பங்க் வின் பண்ற மாதிரி தான் காமிப்பாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா சர்வைவர் சீரியஸ்ல John Cena versus CM Punk versus Ryback ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடக்குது. அந்த சர்வைவர் சீரியஸ் மேட்ச்ல தான் வந்து பாத்தீங்கன்னா ஷீல்டை உள்ள கொண்டு வராங்க. அவங்க உள்ள வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா ரைபேக்கை தான் அட்டாக் பண்ணாங்க. ரைபேக் அட்டாக் பண்ணி அந்த மேட்ச்ல சிஎம் பங்கை வின் பண்ண வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷீல்டு வந்து பாத்தீங்கன்னா சிஎம் பங்கை காப்பாத்துற மாதிரியான ஒரு ஸ்டோரி லைன் தான் வந்து கொண்டு போனாங்க. மேக்சிமம் சிஎம் பங்கோட ஒன்னா இருக்கிற மாதிரி காமிக்கப்பட்டாங்க. சிஎம் பங்க் ஏதாவது ஒரு சில மேட்சஸ்ல டக்குன்னு அவர் ஜெயிக்கு தோக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த டைம்ல டக்குன்னு ஷீல்டு உள்ள வந்து அவங்க அடிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த சிஎம் பங்க் அந்த சாம்பியனை தோக்குற வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஷீல்டு அப்படிதான் ரன் ஆச்சு. கடைசியா ராக்கோட நடந்த மேட்ச்ல கூட ஷீல்டு வந்து பாத்தீங்கன்னா ராக் அட்டாக் பண்ணிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் ரீமேட்ச் கட்டி சிஎம் பங்க் வந்து அந்த WWE சாம்பியனை தோத்துருவாரு. அதுக்கப்புறம் ஷீல்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க தனியா வந்து நிறைய வாயட் ஃபேமிலியோட விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எவல்யூஷன், இதெல்லாம் ஒரு பெரிய டீம் அப்படின்னு சொல்லலாம். எவல்யூஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்போ செம பெரிய டீம். அந்த டீமோட விளையாடி அவங்களையும் வந்து பீட் பண்ணாங்க. ரொம்பவே ஒரு ஃபார்ம்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா ரோமன் ரிங்ஸ் ஒரு விதமான ஒரு ரெஸ்லர், செத்ராலன்ஸ் அவர் ஒரு வேற ஒரு கேட்டகரி, ரோமன் ரிங்ஸ் அவர் ஒரு வேற ஒரு கேட்டகரி. மூணு பேருமே வந்து பாத்தீங்கன்னா மூணு டிஃப்ரெண்டான ஒரு ஆள் அப்படின்னும் போது அந்த டீமை எல்லாருக்குமே பிடிச்சது. ரோமன் ரிங்ஸை தனியா நிறைய பேருக்கு பிடிக்காது, அது மாதிரி செத்ராலன்ஸையும் தனியா நிறைய பேருக்கு பிடிக்காது, டீன் ஆம்ப்ரோஸையும் தனியா நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனா அவங்க மூணு பேரும் சேர்ந்த ஷீல்டு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷீல்டு வந்து உடைக்கிறாரு ட்ரிபிள் ஹெச். ஷீல்டை உடைச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஷீல்டு வந்து ரொம்பவே அப்படியே ஒரு ஹைப்ல இருந்து அப்படியே உடைஞ்சு இருக்கிற எல்லா ரெஸ்லரும் அப்படியே மேல போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்பவும் அதே தான் ஷீல்டு வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு லெவல்ல இருக்கிறாங்க. அந்த டீமை பொறுத்த வரைக்கும் NEXUS வெர்சஸ் shield ரெண்டுத்தோட ஃபார்முலாவும் ஒண்ணுதான்.
NXT இருந்து தனித்தனி ரெஸ்லரா உள்ள கொண்டு வந்தா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சு ஒரு டீமா உருவாக்குனாங்க. இதுல 3 பேர் டீம், இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5-6 பேருக்கு மேல ஒரு டீமா உருவாக்கி உள்ள கொண்டு வர வச்சாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா NEXUS ஃபெயிலியர் ஆனதுக்கான ஒரே ஒரு காரணம் அதுல இருக்க எல்லா ரெஸ்லரும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தனித்தனியான ஒரு திறமை கிடையாது அப்படின்னு சொல்லிதான் சொல்லுவாங்க. அதுலயும் இருக்காங்க திறமையான ஆட்கள்லாம் இருந்தாங்க. இருந்தாலும் பார்த்த உடனே அட்ராக்ட் பண்ற மாதிரியான ரெஸ்லர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த நெக்ஸஸ்ல இல்ல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஷீல்டுல பார்த்த உடனே அட்ராக்ட் பண்ற மாதிரியான ரெஸ்லர்ஸ் இருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷீல்டு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில ரொம்பவே ஒரு ப்ராப்ளம் ஆச்சு. இப்போ ஒரு டாப் 1 பொசிஷன்ல இருக்கு அப்படின்னு சொன்னா அது ஷீல்டு தான். மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் ஷீல்டு உருவான கதை. இதே மாதிரி நெக்ஸஸும் உருவான கதை இதுதான். சிம்பிள் கான்செப்ட். புது ரெஸ்லரை உள்ள கொண்டு வரும்போது மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்காக ஒரு டீமா உருவாக்கி கேங்கா உள்ள வந்து அடிக்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஃபார்முலா தான், மற்றபடி எதுவுமே கிடையாது. இதுதான் ஷீல்டு வர்சஸ் NEXUS உடைய ஒரு ஃபுல் ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தாரு, அதுக்கு வந்து நான் பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க வந்து ஷீல்டு டீம் உங்களுக்கு பிடிக்குமா, NEXUS team பிடிக்குமா அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய Facebook, Twitter, Instagram page இருக்க வந்து லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Peace out.
Shut up and sit down.